ஆமா மாமா, இப்போ என்ன விஷயம்னு திடீர்னு இவா ரெண்டு பேரும் கிளம்பி சென்னைக்கு வரா?
அவளுக்கு ஏதோ மனசு சரியில்லையா, இடம் மாற்ற வேணும்னு ஆசைப்படுறா. சாராவையும் பார்க்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறா. அதை விட ஒன்ன பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருக்கா. அப்புறம் கோதை, மாமியை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ.
கவலைப்படாதீங்க மாமா, நான் மாமியை ஜாகிரதையா பாத்துக்கறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ என் பொண்ணு தான். பொண்ணு மாதிரி இல்லை. வச்சட்டுமா?
ஆ சரி மாமா.
கோதை, உங்க அம்மா சொல்ற மாதிரி நீ ரொம்ப கெட்டிக்காரிதாம்மா.
ஏன்பா நான் கெட்டிக்காரின்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ,
அம்மா சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா?
என்னடி உங்க அப்பாட்ட என்னமோ மாதிரிலாம் பேசுற?
என்ன ரங்கனி, அவ என்கிட்ட தானே பேசுனா, வேற யார்கிட்ட எப்படி பேசுவா? ஏன் கோதை, நீ அத்திமருக்கு மட்டும்தான் உதவி செய்வியா? இப்போ அப்பா உன்கிட்ட ஒரு உதவி கேட்குறேன், செய்வியா?
அப்பா சொல்லுங்கப்பா. நீங்களும் அத்திம்பேர் மாதிரியே என்கிட்ட உதவின்னு கேக்குறேன் பாத்தேளா? நீக்கு அதான்ப்பா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா நான் உங்க பொண்ணுப்பா, சொல்லுங்க.
உன் அத்தையை பார்த்து 25 வருஷத்துக்கு மேல ஆறுது. என் அக்காட்ட பேசி 30 வருஷம் ஆறுது. ஒருத்தர் இயலாமையா இருக்கிற நேரத்துல தான் உதவிகளும் தேவைப்படுறது. அதனால தான் நான் உதவின்னு உங்ககிட்ட கேட்டேன். நாளைக்கு வரப்போற என் அக்காவை அழைக்க போறப்போ
நீங்களும் பஸ் ஸ்டாண்டுக்கு வரலப்பா?
நானா நான் எப்படிமா, நானே பயந்துட்டு இருக்கேன்.
ஏன்பா?
இல்லம்மா, அக்காவும் லட்சுமியும் வர்ற விஷயம் அத்திம்பேரோட அக்கா கோமல மாமிக்கு தெரிஞ்சு அவ அங்க வந்துட்டா அக்காவோட நிலைமை ரொம்ப தர்ம சங்கடமாயிடும். அதுக்கப்புறம் என் மனசு ரொம்ப கஷ்டப்படுமா. அதனால நான் அங்க வரலமா. ஆ கோதை, ஒருவேளை கோமல மாமியும் சாராவும் அங்க வரலன்னு வச்சுக்கோயேன், நேரா அத்தையை நம்மாத்துக்கு அழைச்சிட்டு வந்துருமா. அதுக்கப்புறம் நீ அங்க கொண்டு போய் விட்டுறலாம். என்ன செய்வியா கோதை?
அப்பா இதுதானேப்பா, நிச்சயம் சேரேன்பா, கவலைப்படாதீங்கோ.
அது போதுமா?
சரிம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. ரங்கம், என்ன ரங்கம் நீ? என் அக்காவை நான் பார்த்து பல வருஷமா எடுத்து அவ வர்றேன்னு தெரிஞ்ச உடனே அவளை பார்க்கணுங்கிற ஆசை அதிகமா எடுத்து, அதுக்காக நீ ஏன் கண் கலங்குற?
குற்றமுள்ள நெஞ்சுனா கலங்காம என்ன பண்ணும்? உங்க உறவு பிரியறதுக்கு நான் காரணமாயிட்டேனே. உங்க அக்கா மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன், அதை நினைச்சுதான் என் மனசு கஷ்டப்படுறது.
ரங்கம், ரங்கம், என்ன ரங்கம் நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நான் என் அக்காவை புரிஞ்சது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே. அதனால எங்க பிரிவுக்கு நீ காரணம் இல்லை. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் பிரிஞ்சு வந்ததுதான் உண்மை. இப்பவும் சொல்றேன், கண்டதையும் போட்டு உன் மனசை குழப்பிண்டு உன் உடம்ப கெடுத்துக்காத. நீ நன்னா இருந்தா அதுவே எனக்கு போதும். ரொம்ப நாள் கழிச்சு என் அக்காவை நான் சந்திக்க போறேன். நம்ம ரெண்டு பேரும் அவளை சந்தோஷமா வரவேற்கணும். உன் மனசு நோகிறத அவகிட்ட காட்டிக்கவே கூடாது. அதுதான் எனக்கு வேணும் ரங்கம். உடம்ப போட்டு அலட்டிக்காம நன்னா ரெஸ்ட் எடு, சரியா? என்ன? ஆ.
ஆத்தா,
ஆறு
மாணிக்கம் வேலாயுதம் தம்பி.
ஆ
தியாகு வந்தாச்சா?
ஆ
தியாகாத்தா, நம்ம தியாகு.
இன்னும் வரலப்பா, இன்னும் வரல.
ஆத்தா,
இன்னும் என் பையன் வரலப்பா.
அத்த, நான் தான் தியாகம் வந்திருக்கேன்.
நம்ம தியாகு ஆத்தா.
என்னத்தா?
அழாதாத்தா,
ஐயா, இத்தனை வருஷம் நீ ஜெயில போய் கஷ்டப்படுறதுக்கு அப்பா நான் உன்னை பெத்து வளர்த்தேன்.
அழாதாத்தா,
அழாதையா, அழக்கூடாது, அழக்கூடாதப்பா, அழக்கூடாது.
அழாத.
வா ஐயா, வா. ஐயா, அந்த பிள்ளைய நான் போக வேண்டாம்னு சொன்னேனே, நான் சொன்னதை கேட்டிருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? எல்லாம் நம்ம விதி ஐயா, விதி. அந்த கரகம் கரகம் நம்மளை ஆட்டி படைக்குது ஐயா, ஆட்டி படைக்குது.
போதும் ஆத்தா, அதான் அவன் வந்துட்டான்ல, ஏதாவது ஆக்கி வச்சிருந்தேன்னா போடு, பசியோட வந்திருக்கோம்.
வா ஐயா, வா வா.
ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வா, ஏம்மா சாப்பிடுறதுக்கு ஏதாவது செய்வோம்.
சரியாத்தா.
சாப்பிடப்பா, சாப்பிடு. இங்க கொண்டா.
நம்ம வீடே களை இழந்து போச்சு. நம்ம மாட்டுக்கொட்டை முழுக்க நிறைய மாடுங்க கட்டி கிடைக்கும். எங்க அத்தா அதெல்லாம்?
ஐயா, நீ ஜெயிலுக்கு போய் 21 வருஷமாச்சு. இந்த 21 வருஷமா அந்த மாடுகளை எல்லாம் எப்படியா பராமரிக்க முடியும்?
நானும் தேவியும் சேர்ந்தெடுத்த போட்டா தாவாரத்துல மாட்டி வச்சிருந்தோம். எங்க அத்தா காணோம்?
அது அது வந்தையா, அந்த போட்டோவை பாக்குறப்பெல்லாம் உன் ஞாபகம் எனக்கு வரும். அதனால அந்த போட்டோவை கழட்டி வச்சிட்டப்பா.
சரி, வீடு கொள்ள முடியாத அளவுக்கு வாசல்லாம் நெல் மூட்டை அடுக்கியிருக்கும். அதெல்லாம் என்ன தாச்சு?
நிலங்கள்லாம் அப்படியே தான் தியாகம் இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு பயிர் பண்றேன். ஆத்தாதான் நெல்லை யாருக்கும் விற்க கூடாது, ஏழை பாளைங்களுக்கு கொடுத்துருப்பான்னு சொல்லுச்சு. தியாகம் இருந்தான்னா இந்த ஊர்ல யாரையுமே பட்னியா கிடக்க விட மாட்டான்டா கனகுன்னு சொல்லுச்சு. அதான் வீட்டுக்கு நெல்லு மூட்டையே எடுத்துட்டு வர்றதில்ல.
ஐயா, அந்த புள்ளதான் அப்படி ஆயிட்டா. அவ கதையை அங்கேயே முடிச்சிட்டாங்க. நான் சொன்னதை கேட்டிருந்தா எல்லாம் நல்லதா நடந்திருக்குமே. ஐயா, நான் ஒண்ணு கேக்குறேன், தப்பா எடுத்துக்க மாட்டேன். என் பேத்திய கூடவா அப்படி பண்ணிட்டாங்க?
விசாரிச்சா எவனுமே சொல்ல மாட்டேங்கிறானுங்க. ஏய்யா, நீ வந்த உடனே மாடு எங்க நெல்லு முட்டை எங்கன்னு கேட்டியே, இப்ப நான் கேக்குறேன், என் பேத்திக்கு என்ன ஆச்சு? நீ இல்லாத குறை ஒரு பக்கம் இருந்தாலும் என் பேத்தி பத்தின கவலை இருந்துகிட்டே தான் இருக்கு. நீ ஜெயிலுக்கு போனதும் கனகராஜு உங்ககிட்ட வந்து கேட்டப்போ நீ எதுவுமே சொல்லாம இருந்துட்டியாமே. இப்ப கேக்குறேன், என் பேத்தி எங்க இருக்கா? அவளை ஒரு முறை பார்த்துட்டேன்னா என் உசுறு விட்டுருவேன் ஐயா. தயவு செஞ்சு இப்பவாவது என்கிட்ட உண்மையை சொல்லையா. ஏண்டா உண்மையை சொல்லுடா, உண்மையை சொல்லு. யார் எதுவும் சொல்லாதனால என் பேத்திக்கு என்ன இருக்குமோன்னு பயந்து அணக்கரை ஜோசியரை போய் பார்த்தேன். அவரும் பிறந்த தேதியும் நேரத்தையும் கேட்டாரு. அத அவர் பார்த்துட்டு, இந்த பேராசி உள்ளவ சிறப்பா இருப்பா, சீரும் சிறப்புமா வாழ்வா அப்படின்னு சொன்னாரு. ஆனா நீ என்னடான்னா எதுவுமே தெரியாத சாமியார் மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க. ஐயா ஐயா, இது வரைக்கும் இந்த அம்மா உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டிருக்கேனா? எனக்குன்னு ஏதாவது கேட்டிருக்கேனா? இப்ப கேக்குற ஐயா, என் பேத்தி எங்க இருக்கா? என் பேத்தி எங்கய்யா இருக்கா?
ஆத்தா, நீ சொன்ன மாதிரியே உன் பேத்தி நல்லா தான் இருப்ப. இப்போதைக்கு என்னால் இதான் சொல்ல முடியும்.
பாத்து இறங்கு.
அதோ பாருமா கோதை.
அவ நம்மளதான் தேடிட்டு இருக்கா. கூப்பிடு.
கோதை, கோதை.
வாங்க மாமி, எப்படி இருக்கேள்?
நான் நன்னா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.